சிறப்பு நிலை பேரூராட்சியிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்தது பொதுமக்களுக்காக. அதுல வந்து என்னமோ போக்குவரத்துக்கு இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய திருவுருவச் சிலையும் தேவர் திருமகனாருடைய திருவுருவச் சிலையும் போக்குவரத்துக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய இடத்துல இருக்கு, அதை மாற்றி அமைக்கணும். அது சம்பந்தமா நாங்கள் ஒரு கலந்தாலோசனை கூட்டம் வச்சிருக்கோம் அறிவிப்பு வந்தது. அந்த அறிவிப்பு ஏதோ உள்நோக்கம் உள்ளதாக நினைக்கப்படுகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய திருவுருவச் சிலையை தமிழர் தந்தை சிவா ஆதித்தனார் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். தேவர் திருமகன் தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவருடைய திருவுருவச் சிலையை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இருவரும் தலைவர்களுடைய திருவுருவச் சிலையை 5 முறை தமிழகத்தை ஆண்ட முதல்வர் கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவர்கள் திறந்து வைத்த சிலையை எடுத்தோம் கவிர்த்தோம் என்று மாற்றியமைக்க நிர்வாகம், பேரூராட்சி, சிறப்புநிலை பேரூராட்சி நிர்வாகம் எடுத்திருப்பது மிகவும் கவனமாக கையாள வேண்டிய விஷயம். தேவர் சிலையோ அல்லது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய சிலையோ மாற்றி அமைக்கக்கூடிய இடங்களை தேர்வு செய்து பொருத்தமான இடத்தை தேர்வு செய்த பின்பே அது சம்பந்தமாக முடிவெடுக்க வேண்டும். சிலை விஷயத்தில் மிகவும் கவனமாக பேரூராட்சி கையாள வேண்டும் அந்த விஷயத்தை. என பெரிய பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும். எங்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய திருவுருவச் சிலையும் தேவர் திருமகனாருடைய திருவுருவச் சிலையும் அவர்களுடைய தியாகத்தை போற்றி தேசப்பற்றை போற்றி அமைக்கப்பட்டதாகும். அது வரும் தலைமுறைகளுக்கு, இளைய தலைமுறைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக அவருடைய தியாகத்தை, தேசத்தை நேசித்த விதத்தை இளைய தலைமுறையில் அறிந்து கொள்ளும் மூலமாக இந்த திருவுருவச் சிலைகள் அரசியல் ஜாம்பவான்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை மாற்றி அமைக்கின்ற விஷயத்திலே கவனமாக அந்த முக்குலத்து சமுதாயத்தினருக்கும் அனைத்து சமுதாய மக்களையும் வியாபாரிகளையும் கலந்து ஆலோசித்து பொருத்தமான இடத்தில் நிறுவ முடிவு செய்த பின்புதான் இந்த சிலையை அகற்ற வேண்டும். இல்லை என்றால் பெரும் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஜனநாயக வழியிலே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இதை முன்னெடுத்து போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.